ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்லித்தர போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஓ தான் எப்படி போடுறதுன்னு நான் வந்து சொல்லி கொடுக்க போகிறேன். ஸோ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓ போடுறது, சரியா? நான் ஏற்கனவே வந்து தமிழ் ஹேண்ட் ரைட்டிங்கில் எப்படி ஓ போடுறதுன்றது சொல்லி கொடுத்துருப்பேன். இருந்தாலும் அதை ஃபுல்லாக பார்க்காதவங்களுக்கு நான் இப்போ வந்து அவங்க மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு சொல்லி கொடுக்க போகிறேன். இப்போ என் பையனுக்கு தான் நான் சொல்லி கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், அவன் இதுதான் ஃபஸ்ட் டைம் அவன் ஓ போடுறான். ஓகே, இப்போ நான் வந்து ஓ, அதாவது ரவுண்டு போட சொல்கிறேன். ரவுண்டு போட்டு அம்பர்லா மாதிரி போட சொல்கிறேன். ஸோ இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அம்பர்லா வந்து எப்படி இருக்கும்னு தெரியும். நீங்கள் வந்து அந்த சின்ன அம்பர்லாவை காமிக்கிறத விட இந்த பீச்சிலலாம் பெருசாக ஒரு அம்பர்லா இருக்கும் பார்த்துருக்கீங்களா, கலர் கலராக, அந்த அம்பர்லாவை அவங்களுக்கு ஒரு ஃபோட்டோவோ ஏதோ ஒன்று காட்டிடுங்க. ஸோ அம்பர்லா வந்து சின்னதாக மட்டும் இருக்காது, அம்பர்லா பெரிய அம்பர்லாவும் இருக்கும் அப்படின்றது அந்த ஒரு இமேஜோ ஒரு வீடியோவோ காட்டிங்கன்னா அது அவங்க மனசில் போய் நல்லா பதிஞ்சிரும். அப்போ தான் அந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த அந்த இதுவை வந்து பெருசாக போடுவாங்க. ஓகே, இல்லைன்னா இந்த ஓ வந்து நீங்கள் ஜெல்லி ஃபிஷ்ஷோடய ஒப்பிடலாம். ஜெல்லி ஃபிஷ் பார்த்தீங்கன்னா அதோட தலை வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். ஓகே, ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் இந்த ஓ வந்து ஜெல்லி ஃபிஷ்ஷோட ஒப்பிடலாம். ஸோ நீங்கள் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம ஃபிகர்ஸாகவும் கார்ட்டூனாகவும் சத்தத்தாகவும் சத்தத்தோட ஃபிகர்ஸோட கார்ட்டூனோட அந்த மாதிரி வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு லெட்டரை வந்து எதோட ஒப்பிடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லா ஞாபகமாக இருக்கும். இப்போ என் பையனுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து சின்ன வட்டம் போடுன்னு சொல்கிறேன். அவங்க இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சின்ன வட்டம் போட்டிருக்க மாட்டாங்க. அதாவது ஆக்கும் சரி, அந்த ஊ அந்த இதுக்கெல்லாம் வந்து இந்த சின்ன வட்டம் போட்டிருக்க மாட்டாங்க. பட் இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டபுள் லைனில் வர வட்டம் தான் போடணும். அதாவது ப்ளூ லைன் ஃபுல்லாக தான் வட்டம் போடணும். ஓகேவா, அதுதான் கரெக்டு. பட் அந்த மாதிரி ப்ளூ லைன் ஃபுல்லாக அவங்க வட்டம் போட்டாங்கன்னா அந்த அம்பர்லா போடுறாங்க பாருங்க, அந்த அம்பர்லா வந்து அவ்வளோ பெருசாக அவங்களால போட முடியாது. ஏன்னா இந்த ப்ளூ லைனில் போடுறாங்க பார்த்தீங்களா வட்டம், அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இதை தாண்டி அவங்களால போட முடியாது, கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த இடத்துல வந்து நம்மளே என்ன பண்ணணும்னா சின்ன வட்டமாக போட சொல்கிறோம். இந்த ஓக்கு நம்ம வந்து சின்ன வட்டமாக போடணும். ஓகே, நான் மேலே போட்டிருக்கேன் பாருங்க, அந்த மாதிரி சின்ன வட்டமாக போட சொல்லணும். சின்ன வட்டமாக போட சொன்னாதான் நம்மளுக்கு உள்ளுக்கு வந்து கேப் இருக்கும். உள்ளே போயிட்டு வெளியில் வர்றது நம்ம ஓ போடுறதுக்கு வந்து கேப் இருக்கும். இப்போ சப்போஸ் அவங்க வந்து பெரிய வட்டமாக போட்டாங்க, அதாவது பெரிய வட்டம்னா ரொம்ப கிடையாது, அந்த ப்ளூ லைன் ஃபுல்லாக வட்டம் போட்டாங்கன்னா அடுத்தது பக்கத்துலேயே அவங்க இறக்கிடுவாங்க அந்த அம்பர்லாவை. அப்போ அவங்களால எழுத முடியாது.
பாருங்க, நிறைய பெரிய வட்டம் போட்டிருக்கேன், அதுதான் ரொம்ப மிஸ்டேக் ஆயிருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம வந்து அப்சர்வ் பண்ணணும். குழந்தைங்க வந்து எந்த எந்த ரேஞ்சில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைங்களோட ஹேண்ட் ரைட்டிங் வந்து அப்சர்வ் பண்ணிட்டே வரணும். இப்போ பாருங்க, நான் சின்ன வட்டம் போட சொல்கிறேன், அவன் பாருங்க கொஞ்சம் பெரிய அம்பர்லாவாக போட்டிருக்கான். குட். இப்போ உள்ளே போயிட்டு அவன் வெளியில் வரான். வெளியில் வந்த உடனே நான் என்ன பண்ணுறேன், அப்ஃபோல்டு போட சொல்கிறேன். ஸோ இதில் இந்த உள்ளே போயிட்டு வெளியில் வராங்க பார்த்தீங்களா, அதுதாங்க ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலே கஷ்டமான இடம் பார்த்தீங்கன்னா அதுதான். ஒரு வாட்டி அவங்க வந்து அழகாக உள்ளே போயிட்டு வெளியில் வந்துருவாங்க. சில வாட்டி உள்ளே போயிட்டு வெளியிலேயே அந்த அந்த லைன் மேலேயே வருவாங்க. சில வாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல டச் ஆகிடும். அது வந்து நம்மளுக்கு கஷ்டம், குழந்தைங்களுக்கு ரொம்ப கஷ்டம் எழுதுறது. ஸோ இந்த ஓவை நம்ம எப்படி போடலான்றது பின்னாடி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்க என்னென்ன தப்புலாம் செய்கிறாங்கன்னு பார்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ஓ சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் என் பையன் வந்து புக்கில் கொடுக்குற ஓ மாதிரியே போடலை அப்படின்னு கேட்பாங்க சில பேர். அந்த மாதிரியே சொல்லிக் கொடுக்க முடியாதான்னு கேட்பாங்க. முடியாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவங்க வந்து மிஸ்டேக்காக தான் எழுதுவாங்க. ஓகே, நீங்கள் வந்து வேறு விதமாக சொல்லி கொடுத்துட்டு அவங்க அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகும்போது அவங்க வேறு விதமாகவே அவங்க இஷ்டத்துக்கு அவங்க மாற்றிக்கலாம். ஹேண்ட் ரைட்டிங் வந்து இப்படி எழுதுனா இப்படியே தான் கடைசி வரைக்கும் காலம் ஃபுல்லாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்களே நீங்கள் என்னதான் சின்ன வயசில் வந்து நல்லா இல்லாத பசங்கன்னா அவங்களே தப்பு தப்பாக எழுதுன பசங்க கூட ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தி நல்ல ஹேண்ட் ரைட்டிங் கொண்டு வந்த பசங்களும் இருக்காங்க. நல்லா சின்ன வயசுல அழகாக எழுதின பசங்களும் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க ஹேண்ட் ரைட்டிங் வந்து ரொம்ப மோசமாக இருக்கிற ஹேண்ட் ரைட்டிங் பசங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. இப்படி தான் எழுதணும், இப்படி தான் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காம, ஸோ இந்த ஓ வந்து எந்த அளவுக்கு நம்ம ஈஸியாக சொல்லித்தரலாம் அப்படின்றது நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி ஓ போட முடிஞ்ச பசங்க மட்டும் ஓ போடட்டும். அதாவது சின்ன வட்டம் போட்டு அம்பர்லா இந்த மாதிரி போடுற பசங்களால மட்டும் போட்டாங்கன்னா ஓகே. இல்லை ஏதாவது 1-2 மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா கூட அந்த ஓ வேண்டாம். அந்த ஓக்கு பதில் நான் இன்னொன்று சொல்லித்தரேன். அந்த ஓ ஈஸியாக கண்டிப்பாக அவங்களால போட முடியும். ஸோ அந்த ஓவை வந்து நீங்கள் வந்து சொல்லிக் கொடுங்க. இதே ஓவை நீங்கள் ஸ்கூலில் போய் போடலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதே ஓவை கூட நீங்கள் போடலாம் ஸ்கூலில், எந்த தப்பும் இல்லை. அந்த ஓவும் ஓ மாதிரியே தான் இருக்கும். ஸோ இப்போ என் பையனுக்கு இந்த ஓ அவனுக்கு போட வரல. ஒரு 2 ஓ தான் கரெக்டாக போட்டிருக்கான், அவனுக்கு போட வரல. நான் இவனை வந்து இப்போ நான் ஸ்ட்ரெஸ் பண்ண போகிறதில்ல, இவனை நான் வந்து திட்ட போகிறதில்ல, உனக்கு வரலன்னு நான் சொல்ல போகிறதில்ல, உனக்கு ஹேண்ட் ரைட்டிங் வரலன்னு நான் சொல்ல போகிறதில்ல. சிம்பிளாக இந்த ஓவை நம்ம எப்படி சிம்பிளிஃபை பண்ணி நம்மளுக்கு ஈஸியாக எப்படி சொல்லி கொடுக்க போகிறதோ அந்த மாதிரி நான் சொல்லித்தரப்போகிறேன். ஸோ இந்த வீடியோவை திருப்பி நான் அதை சொன்னால் இன்னும் கொஞ்சம் வீடியோ வந்து லென்த்தாக போகிறதுனால நான் அடுத்த வீடியோவில் வந்து எப்படி போடுறதுன்னு நான் சொல்லி காமிக்கிறேன். இதான் ஃபஸ்ட் டைம் அவன் போடுறான். அவனுக்கு ஒன்றுமே புரியல. அவனுக்கு எது உள்ளே போயிட்டு எப்படி வர்றது, எது வழியாக வர்றதுன்னு தெரியல. ஸோ அதனால் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறத வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, என் வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஓகே, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணுங்கள். என்ன கமெண்ட்ஸ் வேணாலும் போடுங்க. நல்லா இருக்குது, நல்லா இல்லை, இது என்ன இருக்குது, வேறு ஏதாவது சொல்லுங்கள், அந்த மாதிரி ஐடியா கொடுங்க, எது வேணாலும் போடுங்க, நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். யாருக்காவது ஹேண்ட் ரைட்டிங் வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நிறைய நிறைய பேருக்கு போய் சேரும். ஸோ ஹேண்ட் ரைட்டிங் வந்து இப்போது வந்து 2K கிட்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஹேண்ட் ரைட்டிங்கு. அந்த காலத்தில் வந்து நம்மளுக்கு ஸ்கூல்லேயே சொல்லிக் கொடுப்பாங்க ஹேண்ட் ரைட்டிங். இப்போ அந்தளவுக்கு ஸ்கூலில் வந்து ஹேண்ட் ரைட்டிங்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. ஸோ சிலபஸ்ன்னு போயிடுறாங்க. அதனால் ஹேண்ட் ரைட்டிங் எந்த அளவுக்கு அவங்க கான்ஃபிடென்ட்டாக எழுதுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு படிப்பு மேலே இன்ட்ரெஸ்ட் வரும், நல்லா படிப்பாங்க, அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஓகே, நம்ம நோட்டை பார்த்தா ரொம்ப ப்ரெசன்டபுளாக இருக்கும் போது நம்மளுக்கே ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். நம்ம நல்லா எழுதணும், நம்ம நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் ஹேண்ட் ரைட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹேண்ட் ரைட்டிங் சொல்லிக் கொடுங்க கொஞ்சம். இந்த ப்ரீகேஜியில் க்ரையான்ஸு, எல்கேஜியில் இதோ இந்த மாதிரி எழுத வச்சுட்டு அடுத்தது யூகேஜியில் நான் போடுறதுமா நான் போடுறேன். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இந்த 3 இயர்ஸ் நீங்கள் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு வந்து 26 லெட்டர்ஸ் தமிழில் கொஞ்சம் தான். ஓகே, மிச்சம் எல்லாமே தமிழில் ரிப்பீட்டட் தான். இந்த மாதிரி சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க அழகாக எழுத ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த ஸ்டேஜ், லேர்னிங் ஸ்டேஜை வந்து மிஸ் பண்ணாமல் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஸோ இப்போ பாருங்கள், அவன் கஷ்டப்பட்டு பொறுமையாக உள்ளே போயிட்டு வெளியில் வந்து அவன் வந்து அந்த ஓவை போட்டுட்டான். பட் இதே மாதிரி அடுத்த வாட்டி போடுவான்னானா கிடையாது.